தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் திருச்சி மாவட்டம் முக்கொம்பு காவிரி ஆற்றில் நீரில் இறங்கி விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேகதாட்டு மற்றும் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதை தடுக்க மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் இளவரசு இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் இளவரசு, விவசாயிகளின் போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா சிக்கந்தர், அதாவது தேசிய தென்னிந்திய விவசாயிகள் இணைப்பினுடைய மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில வந்து திருச்சி முக்கொம்பு மேலணை காவிரி ஆற்றில் தற்பொழுது காவிரி ஆற்றின் நடுவே இறங்கி போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடைய கோரிக்கை, முக்கிய கோரிக்கைகள் என்னன்னா, கர்நாடக அரசு வந்து புதிய அணை கட்டுகிறது, அதே போல கேரள அரசு சிலந்தை ஆற்றில் வந்து புதிய அணை கட்டுகிறது. ஆனால் இந்த அணை கட்டுவதை வந்து தமிழக அரசு வந்து விவசாய விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்து எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த கர்நாடகா மற்றும் கேரள அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் காவிரி ஆற்றில் வந்து நதிநீருக்கு உரிய பங்கீடை வந்து மத்திய அரசின் எதிரில் வெளியிட்டு உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி பெற்றார். அந்த உரிமையை நிலைநாட்டும் வகையில் தற்போது தமிழக அரசு காவிரி பிரச்சனையில வந்து விரைவாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு வந்து விவசாய விளைபொருளுக்கு இரண்டு மடங்கு லாபகரமான விலைய வேண்டும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் அறிவிக்க வேண்டும் என மத்திய அரசிடம் கோரிக்கை வலியுறுத்தி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவில் கவர் மீது ஏறி விவசாய சங்கத்தினர் போராட்டம் நடத்திய நிலையில் தற்பொழுது காவிரி ஆற்றில் ஆற்றின் நடுவே இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தை அடுத்து வந்து சம்பவத்துக்கு வந்த வார்த்தை போலீசார் வந்து அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவர்கள் இந்த காவிரி ஆற்றில் போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.